திருமாவளவன் அவர்கள் போய் திருநீர் வைக்கலாம், ஏன்டா வைக்கலன்னு யாரும் கேட்க போகிறதில்ல. ஏன் குல்லா மட்டும் தான் போடுவியா, கஞ்சி மட்டும் தான் குடிப்பியா, நோம்பு கஞ்சி மட்டும் தான் குடிப்பியா, வந்து நோன்பு இருப்பியா, ஏன் இருக்கிறேன்னு அப்படின்னு யாரும் கேட்க போகிறது இல்லை. ஆனால் வச்ச திருநீரை வந்து அழிச்சிட்டு போஸ்ட் கொடுக்குறீங்க. அது ஒரு பெரிய சர்ச்சையாகி எல்லாரும் விமர்சனம் பண்ணாங்க. ஒன்று நீ நான் கேட்டால் நீ முதல்ல போனதே தப்பு, எதுக்கு போனேன்ற நான், அவங்க இவங்கெல்லாம் வச்சது தப்புன்றாங்க, நான் போனதே தப்புங்கிறேன். அப்போது இப்போ ஒரு விளக்கம் சொல்கிறாரு, நீ பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவை. நான் வந்து வேர்வைக்காக நான் பொதுவாக இப்படி இப்படி துடைப்பேன் வேர்வைன்றேன். நான் என்ன சொல்கிறேன், ஆமாம் வச்சேன் வந்து ஃபோட்டோவில் அது வந்து திருநீர் வந்து இந்துக்களின் அடையாளம், நான் வந்து இந்துக்கள்லாம் சனாதனம், சனாதனம்னா சாதி, அது இதுன்னு ஏதாவது ஒன்று உருட்டி ஆமாம் ஆயிடுச்சு நான் பண்ணா ஃபைன் வரவேற்கிறேன் அதை. சரி, இந்த அளவுக்காவது நீ வந்து கொஞ்சம் எங்கள் அண்ணன் அண்ணன் சொல்லக்கூடாது, தில்லா நிற்கிறாருன்னு கூட சொல்லலாம். பார்த்தா இந்த பக்கம் ஒரு உருள் உருள்ற, இப்படி பார்த்தா இந்த பக்கம் ஒரு உருள் உருள்ற, பின்னாடி பார்த்தா பின்னாடி.